Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம், அதனுடைய கண்டினியூட்டி தான் சமயபுரம் போயிருந்தோம்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அப்படியே srirangam போயிருந்தோம். ஸோ அந்த கோயிலை பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாக ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆக்சுவலி இந்த கோயிலெல்லாம் நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தேன். ஸோ பார்க்கும்போது அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்துச்சு. நல்ல ஒரு பெரிய சுவர், அது நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே பார்ப்பீங்க. ஸோ உள்ளே சுற்றி காமிக்கிறேன் வாங்க. எவ்வளோ அந்த வியூ வியூவே சூப்பராக இருக்குது. ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாக, இவ்வளோ நாள் இந்த இடத்தெல்லாம் நம்ம மிஸ் பண்ணிட்டோமே, பார்க்காம போயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஸோ போனது தான். ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்துச்சு. வாங்க என் கூட சேர்ந்து இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நம்ம என்னதான் மற்ற டூரிஸ்ட் பிளேஸ்லாம் போனாலுமே இந்த மாதிரி ஒரு அமைதியான ஒரு பார்க்க நல்ல ப்ளசன்டபுளாக அப்படி பார்க்க முடியாது. ஸோ இந்த கோயிலை பார்க்கும்போது எனக்கு ஒரு அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. இப்போ எல்லாருமே நாங்கள் உள்ளே போகிறோம். ஆக்சுவலி நாங்கள் சாமி கும்பிடலான்னு தான் போனோம். ஆனால் அங்கே எப்படி இருக்கோ அப்படின்னு தெரியல. இருந்தாலும் உள்ளே போய் உங்களுக்காக சுற்றி காமிக்கிறேன். செம்மையாக இருந்துச்சு. கோயிலோட என்ட்ரன்ஸு பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ ஏ நாங்கள் ஒரு ஆறு ஏழு எட்டு பேர் போயிருந்தோம் என் பொண்ணோடு சேர்ந்து. ஸோ உள்ளே போய் பார்க்கும்போது ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு. க்ரௌடு பயங்கரமாக இருந்துச்சு. சரி இங்கே தான் பார்த்தா யாருமே இல்லை அப்படின்றது மாதிரி இருந்துச்சு. உள்ளே போய் பார்த்தா தான் சர்ப்ரைஸ் மேலே சர்ப்ரைஸாக இருந்துச்சு. குழந்தைங்களெல்லாம் அங்கே கூட்டிகிட்டு வரும்போது அவங்க வந்து ஹிஸ்டாரிக்கல் பிளேசஸ்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த படித்ததெல்லாம் ஞாபகம் வந்துச்சு. ஸோ என் பொண்ணு சொல்லிகிட்டு இருந்தா, நீ இது வந்து நான் படிச்சிருந்தேன் சோசியல் சயின்ஸில் இந்த மாதிரிலாம் வந்துருந்துச்சு அப்படின்லாம் சொல்லும்போது எனக்கு ரொம்பவும் ப்ரௌடாக இருந்துச்சு. அந்த கல்வெட்டுக்கள், அந்த தூண்கள், அந்த சிற்பங்கள் எல்லாம் பார்க்கும்போது எனக்கே இது ஆக்சுவலி இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ எனக்கே ரொம்ப பிரமிப்பாக, நான் படித்த ஹிஸ்ட்ரி, டுவெல்த்தில் படித்த ஹிஸ்ட்ரி, டென்த்து ஹிஸ்ட்ரி, ஸோ எனக்கு ஹிஸ்ட்ரினாலே ரொம்ப பிடிக்கும். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவும் ஆச்சரியமாக பிரமிப்பாக இருந்துச்சு. இந்த மாதிரி பிளேசஸில் இவ்வளோ நாள் நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாகவும் இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி அவங்க குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு வரும்போது அவங்களும் இது வந்து ஓகே இந்த மாதிரிலாம் இருந்திருக்கு அந்த காலத்தில் அப்படின்றது ஒரு மெமரிஸ் அவங்களும் க்ரியேட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த சுவரில் மதில் சுவர்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹைட்டில் இருந்துச்சு. பார்க்கவே நம்ம பக்கத்தில் போய் நின்னா கூட அதில் அதில் ஒரு கா பங்கு கூட நம்ம வந்திருக்க மாட்டோம். நம் அந்த அந்த காலத்துலலாம் எவ்வளோ பில்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்றது நம்மளால் யோசிக்க கூட முடியல. இது வந்து அங்கே எழுதியிருந்த ஒரு லெட்டர்ஸ், ஆனால் என்ன லெட்டர்ஸ்ன்னு எனக்கு தெரியல, பட் கீழே வந்து எழுதியிருந்துச்சு. அதை வந்து ரொம்பவும் கேட்சர் பண்ணேன். ஸோ இப்போ வந்து ஃபுல்லாக அந்த கோயிலை சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களெல்லாம் அங்கேயே உட்கார வச்சுட்டு நானும் என் பொண்ணு மட்டும் அப்படியே வந்துக்கிட்டு இருந்தோம். பாதி தூரம் போனதுக்கப்புறம் வந்து இந்த சைட்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஏன்னு தெரியல. ஆனால் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு தான் வந்தோம் அந்த கோயிலை. அதனால் அது பார்க்க பார்க்க நமக்கு ரொம்ப எக்ஸைட்டடாகவும் ரொம்பவும் ஆச்சரியமாக இருந்துச்சு அந்த ஓவியங்கள் அந்த இதெல்லாம் பார்க்கும்போது. ஸோ செம்மையாக இருந்துச்சு. நல்ல ஒரு அமைதியான பிளேசஸாக இருந்தது. அந் இந்த ஓவியத்தை பாருங்களேன், சூப்பராக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பா போனோம். அந்த மதில் சுவர்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது எவ்வளோ ஹைட்டில் இருக்குன்னு பாருங்கள். அது வந்து so no words to say அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரி அப்படின்னு சுற்றி பார்த்துட்டே போனோன்னா உள்ளே போய் பார்க்கலாம். அது ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு அது வந்து என்ட்ரன்ஸு. இது அங்கேருந்து மறுபடியும் ஒரு ரோ உள்ளே வரும்போது வரணும். வரும்போது தான் நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு க்ரௌடு இல்லை அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே பேசிக்கிட்டே போனோம். ஆனால் அங்கே போய் போய் பார்த்தா தான் தெரிஞ்சு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருந்துச்சு. இந்த கோயிலெலாம் பாருங்களேன், செம்மையாக இருந்துச்சு. ஆக்சுவலி இந்த சைடில் நாங்கள் போகவே இல்லை. அப்புறம் வந்து பார்த்தா அந்த சர்ப்ரைஸ் வந்து என்னடா இது அப்படி யாரா நீங்களாம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ க்ரௌடுங்க, பயங்கரமாக இருந்துச்சு. மேலே இந்த சிற்பங்கள் அந்த ஓவியங்கள் எல்லாம் நான் பார்த்து ரொம்பவும் கேப்சர் பண்ணிகிட்டு இருந்தேன். சார் க்ரௌடு தானே இருக்குது, எப்படி இருந்தாலும் நாங்கள் போகிறதுக்கு மணி ஏழு மணி ஆகிடும் அப்படின்னு நினச்சி பேசிகிட்டு இருந்தோம். பார்த்தா ஏன்னா அவ் அவ்வளோ க்ரௌடுங்க. வெள்ளிக்கிழ ஆடி வெள்ளிக்கிழமை வேறு. ஸோ இங்கே க்ரௌடு இருக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு வந்தோம். ஆனால் கோயில் வந்து க்ளோஸில் இருந்துச்சு. ஆனால் ஓப்பன் பண்ணுறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலேயே இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அந்த ஓவியங்களெல்லாம் நான் கேப்சர் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா சரி ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணோம். ஆனால் அங்கே கொஞ்சம் கூட நகரவே இல்லை. இது ஓவியங்கள்லாம் சூப்பராக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து இங்கே மூவ் ஆகி வந்துட்டோமா, என் இங்கே என்ட்ரன்ஸ் பக்கத்துலேயே வந்துட்டோம். சரி க்ரௌடாக இருந்துச்சு, பயங்கர க்ரௌடுங்க, சொல்ல வார்த்தைகளே இல்லை. அதனால் சரி இருந்தால் லேட் ஆகிடும்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டுட்டு வெளியிலேயே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். கிளம்பும் போது தான் ஒன்று தோணுச்சு, இந்த மாதிரி பிளேசஸ்லாம் நம்ம மிஸ் பண்ணிட்டோமோ நம்ம லைஃப்பில் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணேன். ஆக்சுவலி அவ்வளோ அமைதியாக இருந்துச்சு. நல்ல ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்கோட நல்லா ஹம்புளான அங்கே இருக்கவே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு ஆக்சுவலி. அதனால் இன்னும் கொஞ்ச நேரம் இருந்திருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சா. சரி வீட்டுக்கு வரதுக்கு லேட் ஆயிருமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டோம். நம்ம என்ன தான் நம்ம லைஃப்பில் ஏதோ ஒரு பாயிண்டில் வந்து நம்ம நமக்காக யாருமே இல்லை அப்படின்னு யோசிக்கும்போது கடவுள் இருக்கார் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு மூமெண்ட்டில் வந்து ஒன்று க்ரியேட் ஆகும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இதெல்லாம் என்னடா லைஃபு அப்படின்னு யோசிக்கும்போது இல்லை இதுவும் ஒரு லைஃப் தான் அப்படின்னு சொல்லி நமக்குள்ளேயே ஒரு ஸ்போர்ட்டிவ் வந்து க்ரியேட் ஆகும். அதுதான் இந்த வீடியோ. அங்கே குட்டி குட்டி கிளே ஃபோட்டோஸ்லாம் மட்டும் எடுத்துகிட்டு என் பொண்ணு ஒரு டான்ஸ் இது டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தா. அவ்வளோ செமையாக என்ஜாய் பண்ணா.
அதனால் இது வந்து வெளியில் வர்றதுக்கான வழி. வந்துட்டோம், ஆல்மோஸ்ட் வந்துட்டோம். அந்த கோபுரத்தை எங்கள் அப்பா சொல்லியிருந்தாரு, அந்த கோபுரத்தை நிமிர்ந்து பார்க்கவே வந்து அவ்வளோ ஹைட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. நார்மலாக அதை பார்க்க முடியாது. அதனுடைய வே வந்து கீழேருந்து மேலே போகும்போது ரொம்பவும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா சொல்லியிருந்தார். சின்ன வயசில் நாங்கள் இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போல்லாம் என்னால் கேப்சர் பண்ண முடியல. ஸோ அப்போல்லாம் ஃபோட்டோஸ் அந்த மாதிரி எதுவுமே இல்லை இல்லையா? அதனால் எனக்கு இதுதான் இந்த இடத்துக்கு வர்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அதனால் என் பொண்ணு ரொம்ப எக்ஸைட்டட், அவள் ஆல்ரெடி வந்திருக்கா. அவளுக்கு மொட்டை போடுறதுக்காண்டி எங்கள் அம்மா கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அப்போ என்னால் அன்எக்ஸ்பெக்டடாக வர முடியல. ஓகே, ஆல்மோஸ்ட் வெளியில் வந்துட்டோம். இந்த இதுதான் வெளியில் வர்றதுக்கான வழி. அந்த கோபுரத்தை பாருங்கள், எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்னு. ஸோ சொல்ல வார்த்தைகள் இல்லை. வெளியில் வந்துட்டோம். சரி, இப்போ கிளம்புனா தான் டைம் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. அந்த சிற்பங்களெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்திருக்கலாமான்னு தோணுச்சு. கிளம்பிட்டோம். அதனால இந்த வழி வந்து செம்மையாக எக்ஸ் எக்ஸைட்டடாக இருக்கும். மூணு கோபுரங்களை தாண்டி வந்து நம்ம வெளியில் போகிற மாதிரி இருக்கும். வரும்போதும் சரி, போகும்போதும் சரி. இது வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். அங்கேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே ஒரு இங் இது ஒரு ஃபஸ்ட்டு கோபுரம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். மேலே வரைக்கும் காமிக்கிறேன் பாருங்க. இது ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு கோபுரம். இன்னும் கொஞ்சம் தூரம் போனோடனே செகண்ட் கோபுரம் வரும். ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆக்சுவலி ரொம்பவும் சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி ஒரு பிளேஸ் வந்து எனக்கு பார்க்குறதுக்கும் போகிறதுக்கும் நல்ல ஒரு சான்ஸ் கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி கிடைச்சதுன்னா கண்டிப்பாக போங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். கடவுள் தான் எல்லாமே அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஓகே, அடுத்த கோபுரம் வந்து அந்த வேல வந்துட்டு இருக்குது. வெயிட் பண்ணி பாருங்கள். இது வந்து ரெண்டாவது கோபுரம். இன்னும் ஒரு கோபுரம் இருக்குது. சின்ன சின்ன மெமரிஸ்லாம் லைஃப்பில் க்ரியேட் பண்ணுங்கள். அதை ஒரு ஃபோட்டோஸோ வீடியோவோ எடுத்து வைங்க. ஒரு நாள் என்றைக்காச்சும் ஒரு நாள் நம்ம திரும்பி பார்க்கும்போது அது நம்மளுக்கே சர்ப்ரைசிங்காக சூப்பராக இருக்கும். அதனால் இந்த மாதிரி கிடைக்கிற சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து மூணாவது கோபுரம். எஸ், இது வந்து மூணாவது கோபுரம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. மூணு கோபுரத்தை தாண்டி தான் அந்த கோயிலுக்குள்ளேயே என்ட்ரு ஆகணுன்றது சூப்பராக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். எல்லாமே ஜாலியாக பேசிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். திருச்சிக்கு ஒரு பாய் சொல்லிவிட்டு அப்படியே நாமக்கல் பக்கம் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஆற்றுல தண்ணியே இல்லை. எவ்வளோ தண்ணி போகும் அப்படிலாம் சொல்ல, முன்னாடி போகும்போது தண்ணியெலாம் போச்சு. இப்போ தண்ணியும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? ஓகேங்கண்ணா, அங்கே கொஞ்சம் கொஞ்சம் தான் என்னால் ஃபோட்டோஸ்லாம் எடுக்க முடிஞ்சு, ரொம்ப எடுக்க முடியல. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி சான்ஸ் கிடைச்சா மிஸ் பண்ணிடாதீங்க. கிடைக்கிற சான்ஸ் என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அட்லீஸ்ட் லைக்காச்சும் பண்ணிட்டு போங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye, see you, tata, thank you for.